இருந்தாலும் ஆனா எங்களுக்கு என் மாமா தான்டா தெய்வம்.
ஆமா. ஆ தெய்வம்.
மாமா போச்சு போச்சு அந்த மாமா
மாப்பிள
மாமா
நீடூடி கால வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
அப்படியே வாழ்ந்துட்டு வர மாமா.
அழைத்த நோக்கம்
டேய் என் மாமா தான்.
ஓ ஆமாண்டா.
யாரா?
ஆமா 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 ஐயா.
டேய் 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 இங்க வா. எல்லாத்துக்குமே மரியாதை ஆமாண்டா ஆமாண்டா. டேய் இந்த மரியாதை என்னன்னு தெரியுமா?
ஓ அது தெரியாது.
தெரியாதான் பேசுகிறீங்க.
தெரியா தெரியாத பையன்.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஏன்னா டேய் எப்பவுமே பெரியவங்க சின்னவங்க மேல் வரப்பு கீழ் வரப்புனுங்குது.
ஆ ஓ ஆ ஆமா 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 மகாராஜா,
ஆனா அதை தெரிஞ்சா நீங்க அப்படி பேச போறீங்க.
அதேதான்.
அவன் தான் சொல்றான் மகாராஜா,
ஏடா
மேல் வரப்புலையும் போய போதுன்றான், கீழே தான் போய போதுன்றான்.
ஆ
டேய், அத அழைக்க வேண்டிய
சரியா போச்சு.
ஆ
விஷயத்துல அச்சா எவனா சொன்னானுங்க வாங்கி பண்றவங்க எல்லாம் நீட்டு வந்து விட்டுரு அப்படின்னு.
சவுதி வாசக்கார கூட ஆடணும், மொத்த பேருமே போய் சேர்ந்துட்டாங்க.
இல்ல.
டேய் டேய் ஏன் சொல்றேன்னு வச்சுக்கோ மாமா.
ஆ
நான் இடம் கொடுக்குறது
ஆ
ஆ
மாமாமா.
என்னய்யா
ஏன்னா இவர் சாதாரண ஆள் இல்லை.
மாப்பிளை?
ஏன்னா
ஆ
ஏய்
அக்கூர் பிச்சாண்டி அப்பான்னு அவரா கூட அவர் கால் தொட்டு வணங்கலாம்.
ஆ ஆமா
ஏன்னா அவரா கூட கொடுத்து வச்சுக்கணும்.
ஆமா.
பெரிய வாத்தியார் இவரா கூட பெரிய பெரிய வாத்தியார்லாம் கூத்தாடிக்கிறாங்க.
வாத்தியார் கூத்தாண்டாங்க.
யார் யார் ஆனது?
தாண்டா நாயகரு, விபூஷ் நாயகரு, நாராயண நாயகரு, ராமலிங்க வாத்தியாரு, பாத்தி வாத்தியாரு, அண்ணா இப்பேற்பட்ட அழகா ஒரு மணி வாத்தியாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆ எல்லாரும் ஆடினாங்க. ஆண்டு விளையாடுறாங்களா?
மகாராஜா ஆண்டவங்களுக்கு எல்லாருக்கும் போட்டோ வச்சு கூத்தாட்டேன்.
ஆ ஆண்டு இருக்கிறாங்களா?
ஏய்,
மொத்தமே மொத்த பேர் செத்து மேல போயிட்டாங்க, சிவலா காஞ்சிட்டாங்க.
ஆ யாரு?
ஆள் ஒரே ஒரு ஆளுங்கிறாரு, மொத்த பேருக்கு போட்டோ வச்சு கூத்தாட்டேன். மகனை இந்த ஆள் செத்துறான்னு வச்சுக்க, மகனை கர்ண மோட்ச கூத்து நான் தான் கர்ணவாசம்.
ஆ டேய் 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 டேய்
பானுமதி இல்லையா கூப்பிட்டா? ஏயா மாப்பிள?
மாமா குழந்தை பையன் மரியாதை.
ஆ.